அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்கள், சில அறிகுறிகள் வீட்டில் இருந்தால் கவனமாக இருங்கள் அப்படிங்கிறதான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை தெரிந்து கொள்ளலாம். வீட்டிலே தெய்வ நடமாட்டம் இருக்கிறது, தெய்வ கடாட்சம் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம மனது நம்ப வேண்டும் முதலில். அப்படி அந்த தெய்வ நடமாட்டம் இருந்தால் சில அறிகுறிகள் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். வீட்டில் இருக்க எல்லாருமே எப்பவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனந்தமான சூழ்நிலை. வீட்டுக்குள்ளே போனாலே அந்த கோவிலுக்குள்ளே போகிற உணர்வானது ஏற்படும். எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். இது மாதிரி நம்ம மனதளவிலேயே சில மாற்றங்கள் இருக்கிறதுனா வீட்டில் எப்போவுமே நல்ல அதிர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் சாமியை வழிபடும் போது, வீட்டில் பூஜை அறையில் சாமியை வழிபடும் பொழுது இனம் புரியாத சந்தோஷமானது உண்டாகும். அந்த விரும்ப கூடிய வகையிலே நம்மளுக்கு ஆசீர்வதிப்பது போல மலர்கள் கீழே சரிந்து விழுவதாகட்டும், அந்த இடத்துல கவுளி கத்துவதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பள்ளி வந்து சத்தமிடுவது அப்படிங்கிறது, அதில் சாஸ்திரங்கள் இருந்தாலும் நாம் சாமி அறையிலே அந்த பள்ளி இருப்பது ரொம்ப நல்லது. அதிலும் அது ஒளி எழுப்புவதும் சிறப்பு. நம் வேண்டுதல் வந்து நிறைவேற்றுவதாக அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையிலே வந்திருக்கிறது. அது அப்படியே பலித்தமும் ஆயிருக்கிறது. சில நேரங்களில் விபூதி வாசம் வீட்டில் வர்றது, சந்தன வாசம் வீட்டில் வர்றது, இது எல்லாமே இறைவனின் இருப்பை நாம் உறுதி செய்து கொள்வதாக எடுத்துக்கொள்ளலாம். இதை தாண்டி சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சில அறிகுறிகள் இருந்தால் வீட்டில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் இந்த சகுனங்கள் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அது ரொம்ப தீவிரமாக ரொம்ப அளவுக்கெல்லாம் போகக்கூடாது. சகுனங்களில் நம்ம வீட்டிலிருந்து கிளம்பும் போது ஏதேனும் தடுதல் ஏற்படுகிறது என்றால் நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, உட்காரு, போக வேண்டாம், ஒரு சொம்பில் தண்ணி கொடுத்து நிதானமாக தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் வெளியே போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து சகுன தடைன்னு சொல்கிறோம் இல்லையா? என்னன்னா மனதானது நிலையாக இல்லை என்பது பொருள். கீழே நிலவு இருக்கிறது தெரிஞ்சிருக்கும் இது வரையிலும், இருந்தாலும் நம்ம தட்டிக்கிறோம் அப்படின்னா கவனமாக இல்லை, அதனால உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போங்கிறாங்க. அப்போ கவனமாக இல்லாமல் வெளியே போனால் என்ன ஆகும்? ஏதேனும் பிரச்சனைகள் தானே வரும். இதெல்லாம் தான் நம் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களிலே வரையறுக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் பின்னால் ஒரு அர்த்தமானது கொடுக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த வகையிலே நல்லா தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் திடீர்னு துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது அப்படின்னா அப்படியே நமக்கே தெரியாது, நம்ம சொல்கிறது இனம் புரியாத அந்த ஒரு வாடை, அந்த வித்தியாசமாக இருக்கும். ஒரு மாதிரி கண்ணூர் தாக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாடையானது வீச ஆரம்பிக்கும். அப்படி துர்நாற்றம் வீசினாலும் சரி, வீட்டுக்குள்ளே இந்த கருவண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்குள்ளே கருவண்டு வந்ததுனாலும் சரி, வீட்டுக்குள்ளே வவ்வால் வருதுனாலும் சரி, வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பொருள் கொள்ளப்படும்.
நேர்மறை ஆற்றல்கள் குறைந்து வருகிறது, எதிர்மறை ஆற்றல் அங்கே அதிகரித்திருக்கிறது. இருள் சூழ்ந்துட்டா அங்கே வவ்வால் இருக்கும் இல்லையா? வீட்டுக்குள்ளே வருதுன்னா வீட்டில் போதுமான அளவுக்கு வெளிச்சம் இல்லை, விளக்கேற்றுறது இல்லை, எப்போவுமே நேர்மறை சிந்தனை உள்ள வார்த்தைகளை அங்கு பேசுவதில்லை, தெய்வத்தின் நாமங்கள் அங்கு உச்சரிக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அதனால் எப்பவுமே வீட்டில் தெய்வத்தோட நாமத்தை சொல்லி கொண்டு இருக்கணும். நம்ம சொல்லலாம், தவறில்லை. பூஜை பண்ணும்போது அல்லது அமைதியாக வேலை இல்லாமல் அமர்ந்திருக்கீங்கன்னா ஜபமாலையை வச்சு இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். எங்கே இப்போ நேரம்? டிவியை போட்டால் சீரியலை பார்க்கறதுக்கு தான் நேரம் இருக்குது. இறைவனோட மந்திரத்தை சொல்கிறதுக்கெல்லாம் எங்கெங்க நேரம்னு சொல்கிறவங்களவே நம்ம பார்க்க முடியுதில்லை. தினமும் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கன்னா எங்கெங்க நேரம் கிடைக்குதுங்கிறாங்க. ஆனால் உட்காந்து மணிக்கணக்கில் டிவியை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். நம்ம குடும்பத்துக்கு எது நல்லது, நம்ம உடலுக்கு எது நல்லது, நம் உள்ளத்திற்கு எது நல்லது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து செய்யணும். அதுக்கப்புறம் தான் இந்த சமுதாயம் அப்படிங்கிறது பொழுதுபோக்கு எல்லாமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த கருவண்டெல்லாம் வந்தது அப்படின்னா வீட்டை நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டு பக்கத்தில் மாட்டோட கோமியம் எதுவும் கிடச்சதுன்னா வீடு முழுக்க தெளித்து விடுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போவுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே போய் ஒரு ரெண்டு சூடம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து துடுங் தூங்குங்க. அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறீங்கன்னா வீட்டில் விளக்கு போட்டுட்டு வீட்டு வாசலில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சூடம் ஏற்றிறது நல்லது. அது குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கக்கூடியது, அது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வீட்டில் துர்வாடை வீசினாலும் சரி, அதே போல் நம்ம சொன்ன மாதிரி கருவண்டோ வவ்வாலோ வீட்டுக்கெல்லாம் வந்தது அப்படின்னா வீட்டை சுத்திப்படுத்தணும். சுத்திப்படுத்துறதா நம்ம இப்போ சொன்ன மாதிரி மாட்டோட கோமியம் கிடச்சதுன்னா வாங்கி தெளித்து விடுங்க. இது கிண்டல் பண்ணுறதுக்கோ அல்லது அதை வேறு மாதிரி எடுத்துக்கிறதுக்கோலாம் இல்லை. நமது முன்னோர்கள் சொல்லி சென்றது போல் வீட்டை சுத்தி செய்வது அப்படின்னா சுத்தம் செய்வது அப்படிங்கிறது பொருள். நல்ல வீட்டை கழுவி விட்டு வாசனையான புகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சாம்பிராணி போட்டு அகர்பத்திகள் எல்லாம் ஏற்றி வைத்து நெய் விளக்கு ஏற்றுங்கள். அந்த நறுமணம் வீடு முழுவதும் பரவுகிறதுனா அது அதோட ஸ்பரிசம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையானதாக இருக்கும். அதை உள்வாங்கும் போது, அது சுவாசிக்கும் போதே நம்மளுக்கும் ஒரு மாதிரி வித்தியாசமான உணர்வு ஏற்படும். அப்படி வீடெங்கும் ஒளியானது பிறக்கிறது அப்படிங்கும் போது நேர்மறை அதிர்வு அங்கே அதிகமாகும். நேர்மறை அறிவு அதிகமாகும். பக்கத்தில் குலதெய்வம் கோயில் இருக்குன்னா அங்கே போய் விபூதி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சின்ன பொட்டலமாக கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் வீட்டில் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தெய்வ சக்தி ஒளி அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டிலே அதிகமாகிறது அப்படின்னா இருள் அப்படிங்கிற விஷயம் வீட்டை விட்டு நீங்க ஆரம்பித்து விடும். அந்த எதிர்மறை சக்திகள் வீட்டை விட்டு நீங்க ஆரம்பிச்சிடும். அப்போ எதுக்கெல்லாம் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்.
சந்தோஷமான வார்த்தைகளை பேசி கொண்டு இருக்கணும். அதுதான் முதல்ல முக்கியம். இப்போ நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் எதிர்மறை வார்த்தைகளையே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கே அங்கே எதிர்மறை ஆற்றல் அதிகமாகும். கண்ணா பின்னாடி இந்த நாடகம் பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்கிறது, அதே போல் மனநிலையிலே நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்திடுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே பொழுதுபோக்குங்கிறது தேவைப்படுது இல்லைங்களே. இந்த படத்துலையெல்லாம் ரொம்ப கொடூரமான படமெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தா நம்ம மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரெண்டு நாளைக்கு அதுலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது. அதே நல்லா சிரிக்கக்கூடிய அளவிற்கு, மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய அளவிற்கான படங்களை எடுக்கிறார்கள். அதை நீங்கள் சென்று பார்க்கிறீர்கள்னா உங்கள் மனநிலையை பற்றி யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதிலிருந்து உங்களால் வெளியே வரவே முடியாது. இப்போ இந்த ரெண்டில் நம்மளுக்கு எது தேவை அப்படின்னு பார்த்தோம்னா மனமானது ஆனந்தமாக இருக்க வேண்டும். அந்த மனம் ஆனந்தமாக இருந்ததுன்னா நம்ம எடுக்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவோம். அதுதான் வாழ்க்கையோட வெற்றியோட சூத்திரம். நம்ம ஜெயிக்க முடியல ஜெயிக்க முடியலன்னா காரணம் என்ன, மனம் எப்பொழுதுமே ஒரு உலட்டல்லையே ஒரு அழுத்தத்திலே இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பது கஷ்டமாகி விடுகிறது. அதே யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கும் அப்படிங்கும் போது தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். இரையாற்றல் கூட இருக்கும்போது உங்கள் மனமும் தெளிவாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அப்படிங்கிறது கைகூடும். அது வெற்றியை நோக்கி உங்களை இட்டு செல்லும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதனால தான் நிறைய இறை இறைவன் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படியுங்கள்பாங்க, நல்ல நல்ல சிந்தனைகளை மனதிற்குள் வளர்த்து கொள்ளுங்கள்பாங்க. ஒரு விஷயம் எதிர்மறை ஆற்றலை உண்டாக்குகிறது என்று தெரிந்துவிட்டால் அதை விட்டு சற்று ஒதுங்கி இருந்து விடுங்கள், தப்பே இல்லை. இப்போ பழகிறதுலே பார்த்தீங்கன்னா நல்லா பேசக்கூடியவங்க, எப்போவுமே நேர்மறையாக பேசக்கூடியவங்க கிட்ட பேசும்போது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். எப்பா பாரு வந்துட்டு ஆகாது நடக்காது இப்படின்னு எதிர்மறையாக பேசுகிறவங்க பக்கத்தில் போய் உட்காந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கே எனர்ஜி குறைஞ்ச மாதிரி ஒரு சூழல், அதை ஒரு உணர்வான ஏற்பட்டுருக்கு. என்னடா இவன் பக்கத்தில் போனவன் எல்லாத்தையும் இழந்த மாதிரி. காரணம், அவங்க எப்போவுமே எதிர்மறையாக பேசக்கூடியவங்க, எதிர்மறை ஆற்றலோடு இருக்கக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட போனீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய ஆற்றலும் குறைக்கப்படும், குறைந்துவிடும். அதனால தான் நல்ல சிந்தனை உள்ளவர்களுடன் பேசுங்கள், நல்ல சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதே நேர்மறையாக யோசிக்கக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொண்டோமேயானால் கண்டிப்பாக வீடு மட்டுமல்ல நம் உடலும் கோவிலாகவே திகழும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி.